Coolie படத்துக்கு யூபிஏ சர்டிஃபிகேட்காக ரீசென்சார் பண்ணணும்னு production company Sun Pictures Madras ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. படத்தை பார்த்த பல பேர் ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குற அளவுக்கு இந்த படத்தில் அப்படி என்ன கோரமான வயலன்ஸும் அப்படி என்ன அடல்ட் சீன்ஸும் இருக்குது, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லையேன்னு தான் ஷேர் பண்ணாங்க. எதுக்காக ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்கன்னா, படத்தில் வரக்கூடிய அந்த துறைமுகம் தனியார் கம்பெனி நடத்துகிற மாதிரி காட்டியிருப்பாங்கல்ல, அதனால தான் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இந்த நியூஸை கேள்விப்பட்ட பிறகு நானே அட பாவிகளா, இதுக்கெல்லாமா ஏ சர்டிஃபிகேட் கொடுப்பீங்கன்னு எனக்கு கேள்வி வந்துச்சு. சில வீடியோஸ்லாம் பார்க்க முடிஞ்சுதுங்க. குடும்பமே டிக்கெட் எடுத்திருப்பாங்க, பட் அதில் ஒரு பையனோ இல்லை ஒரு பொண்ணுக்கோ பிலோ எயிட்டீன் ஏஜ் இருக்கிறதால யாராலையுமே படம் பார்க்க முடியாத நிலை ஏற்பட்டு பெரும் வாக்குவாதமே அங்கே நடந்திருக்கு. என்னோட ஒப்பீனியன், கூலி ரிலீஸ் ஆகிறதுக்கும் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே சென்சார் அப்ளை பண்ணி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியே படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் தான் வந்திருக்குன்னு புது போஸ்டர்லாம் விட்டு அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல, அப்போவே இவங்க என்ன பண்ணியிருக்கணும், யூபிஏ சர்டிஃபிகேட் தான் எங்களுக்கு வேணும்னு ரீ அப்ளை பண்ணியிருக்கலாமே. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பீஸ்ட்டு கேஜிஎஃப் மாதிரியான படங்கள்லாம் பயங்கர வயலன்ஸோட தானே வந்தது, அந்த படங்களுக்கே யூபிஏ சர்டிஃபிகேட் தானே கிடச்சிது அப்படின்னு மேற்கோள் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த யோசனை ஏன் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வரலங்கிறது தான் இப்போ என்னுடைய கேள்வி. சில பேர் சோஷியல் மீடியாவில் என்ன ஷேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, படம் ரிலீஸ் ஆகி முதல் வீக்கெண்டே முடிஞ்சு போச்சு, இனி எதுக்கு இந்த வேலையை இவங்க பார்க்கணும்னு கேட்குறாங்க. என்னோட ஒப்பீனியன், முதல் வீக்கெண்டெல்லாம் பெருசாக ஃபேமிலி ஆடியன்ஸோட சப்போர்ட்லாம் கூலி மாதிரியான பெரிய ஹீரோக்களுடைய படங்களுக்கு கிடைக்காதுங்க. வீக் டேஸ்லேயும் குறிப்பாக அந்த ஈவினிங் ஷோஸ் இருக்குல்ல, அப்போவும் செகண்ட் வீக்கெண்ட்லேயும் தான் ஃபேமிலி ஆடியன்ஸே வருவாங்க. இதனால தான் முதல் வீக்கெண்டு முடிஞ்சாலும் பரவாயில்லன்னு பெட்டிஷன் போட்டிருக்காங்க. எனக்கு என்ன டவுட்னா, முதல்ல ரஜினி மாதிரியான ஒரு டாப் ஹீரோ படத்துக்கெல்லாம் ஏ சர்டிஃபிகேட் வந்திருக்கவே விட்டுருக்கக்கூடாது. ஒருவேளை அனிமல் அண்ட் சலார் மாதிரியான படங்கள்லாம் ஏ சர்டிஃபிகேட்டோட வந்து ஐநூறு கோடிக்கும் அதிகமான வசூல் பண்ணுச்சுங்கிற தாட்டில் இவங்க இறங்கியிருப்பாங்க போல். ப்ளஸ் இந்திய முழுக்க படத்துக்கு நல்ல பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் வந்துடும், இங்கே ஃபேமிலி ஆடியன்ஸோட சப்போர்ட்டை செகண்டரியாக வச்சுப்போம்னு நினச்சிருப்பாங்க போல். பட் படத்தோடைய கலெக்ஷன் ஓப்பனிங் வீக்கெண்டில் பிக் ரெக்கார்டை செட் பண்ணியிருந்தாலும் எதிர்பார்த்த கலெக்ஷன் வரலங்கிறது தான் உண்மை. ஸோ செகண்ட் வீக்கெண்டில் பெட்டரான ரன் இருக்கணும், ப்ளஸ் ராங் லைன்லையும் டீசென்ட் லெவலில் போகணும். இதெல்லாம் யோசிச்சு தான் இப்போ இந்த முடிவை எடுத்திருக்காங்க. சிங்கப்பூரில் படம் ரிலீஸ் ஆகும்போது என்சி சிக்ஸ்டீன்கிற சர்டிஃபிகேட்டில் தான் கூலி படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. அதாவது பதினாறு வயதுக்கு கீழ் உள்ளவங்க யாருக்கும் படம் பார்க்க அனுமதி கிடையாது. பட் லேட்டஸ்ட்டாக இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, படத்தில் ஒரு நாலு நிமிஷம் சீன்ஸை மட்டும் கட் பண்ணிவிட்டு பிஜி தேர்ட்டின்கிற சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்காங்க. அதாவது எல்லா வயதினருக்கும் படம் பார்க்க அனுமதி கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த மாதிரி கண்டிப்பாக தமிழகத்துலேயும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.